திருத்தணியில் ஜெயக்குமார் என்ற தொழிலதிபர் வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் 10 மணி நேரத்துக்கும் மேலாக ஆய்வு நடத்தினர். இதில் கைப்பற்றப்பட்ட பணம், நகைகள் மற்றும் ஆவணங்கள் குறித்த தகவல்களை அளிக்க அதிகாரிகள் மறுத்துவிட்டனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் உள்ள தனியார் கல்லூரி ஒன்றில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் பாடலாசிரியர் அறிவுமதி கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கி பாராட்டினார். இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உடல்நலம் குன்றிய கௌசல்யா என்ற இளங்கலை மாணவியை பட்டம் பெற செய்வதற்காக சக மாணவிகள் விழா அரங்குக்கு தூக்கிக் கொண்டு வந்த காட்சி நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் வேகமாக சரிய தொடங்கியதை அடுத்து குடிநீர் தேவைக்காக திறக்கப்படும் நீரின் அளவு 2000 கன அடியிலிருந்து 1500 அடியாக குறைக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையின் தற்போதைய நீர்மட்டம் 57.03 அடியாக உள்ளது. கள்ளக்குறிச்சி புறவழிச்சாலையில் உள்ள கிணற்றில் குளிக்க சென்ற அப்துல்லா என்ற 11ஆம் வகுப்பு மாணவன் நீரில் மூழ்கி உயிரிழந்தான். தகவல் அறிந்து அங்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் பல மணி நேர தேடுதலுக்கு பின்னர் மாணவனின் உடலை மீட்டனர். சென்னையை அடுத்த நீலாங்கரையில் ஆழ்கடல் நீச்சல் பயிற்சியாளர் அரவிந்த் தலைமையிலான 6 பேர் கொண்ட குழுவினர் வாக்களிப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். கடலின் 60 அடி ஆழத்துக்கு வாக்குப்பதிவு மாதிரி எந்திரத்தை கொண்டு சென்ற அவர்கள் வாக்குப்பதிவு செய்வது போல் நிகழ்த்தி காட்டினர். திருப்பத்தூர் மாவட்டம் புங்கம்பட்டு நாடு ஊராட்சிக்குட்பட்ட 14 கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் சாலை வசதி அமைத்து தராத தமிழக அரசை கண்டித்து தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தை அறிவித்துள்ளனர். அதன் ஒரு பகுதியாக வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றி அவர்கள் தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
நினைவுக்கு தெரிந்தவரை ஒரு 30 வருஷமாக நாங்கள் இந்த தார் சாலையை வேண்டி ரொம்ப போராட்டம் பண்ணின்னு இருக்கிறோம். இது வரைக்கும் எங்களுக்கு அந்த கவர்மெண்ட் எதுவுமே செஞ்சு கொடுக்கல. இந்த அரசாங்கம் எங்களுக்கு இந்த சாலை அமைத்து கொடுக்காவிட்டால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை நாங்கள் புறக்கணிப்போம் என்று இப்போது நாங்கள் இந்த கூட்டம் நடத்தி கொண்டு இருக்கிறோம்.
தேனி மக்களவைத் தொகுதி திமுக வேட்பாளரை ஆதரித்து முதலமைச்சர் ஸ்டாலின் மேற்கொண்ட பரப்புரை கூட்டத்துக்கு வந்த திமுக நிர்வாகிகள் சிலர் மேடைக்கு அருகிலேயே மது அருந்திய காட்சி காண்போரை முகம் சுளிக்க வைத்தது.